உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கன்னி லக்கணம் கன்னி ராசி நேயர்களே, லக்கணம் ராசி கெட்டுவிட்டால் எப்படி சார் கெடும்? ஒட்டுமொத்தமாக உங்க ஜாதகத்துல உள்ள கிரக பலன்கள் எல்லாம் நீங்க அடையணும்னா மனைவி, குழந்தைகள், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரோடையும் சரியாக சரிசமமாக அனைவரையும் தராசு மாதிரி எடுத்து பார்க்கணும் அப்படின்னா முதல்ல உங்களுடைய லக்னம் அது கெடக்கூடாது. அடுத்தது லக்ன அதிபதி கெடக்கூடாது. அடுத்தது ராசி, ராசியினுடைய அதிபதி. சரிங்களா? இப்போ லக்னம் கெட்டுவிட்டால் நீங்க ஏற்கனவே இந்த கன்னி லக்னம் என்பது ரொம்ப வெரி பர்ஃபெக்ட் பிளானிங் மைண்ட், அறிவு, மதியூகம், தெல்ல தெளிவான தெளிந்த நீரோடை போன்று இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி ஒரு வேலையை கொடுத்தால் நுணுக்கமாக அதை கற்றுக்கொள்ளக்கூடியவர், அடுத்தவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர். அவ்வளோ ஒரு அற்புதமான கன்னி லக்கணத்தை நான் பார்த்திருக்கிறேன். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அற்புதமான பேட்டர்ன்ஸ் அழகாக போட்டு கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட உங்கள் லக்னத்தில் எந்த கோள்களுமே இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் இல்லை. வரக்கூடிய பிரச்சனைகளை அதை யூகத்தை கொண்டு சரி செய்து விடுவீர்கள். பட் லக்கணம் கெடுறதுன்னா இப்போ ஒன்றும் இல்லை, சந்திரனை போட்டால் கூட ஃபிஃப்டி பர்சன்ட் கெட்டுரும். சந்திரன் தேய்பிறை சந்திரன் அதீதமான, இப்போ வளர்பிறையா தேய்பிறையா அப்படின்னா சூரியனை இந்த பக்கம் போட்டீங்கன்னு வைங்களேன், இது வந்து பௌர்ணமி. இதே சூரியனை இந்த பக்கம் போட்டீங்கன்னா பௌர்ணமிக்கு அடுத்த பிரதமை துதியைக்கு வந்துடும் தேய்பிறை. ஆக இது தேய்பிறை சந்திரனாக இருந்து லக்னத்துல இருந்ததுன்னு வைங்களேன், அடிக்கடி வந்து உங்களுக்கு சந்தேக எண்ணங்கள் ஏற்படும், முடிவெடுக்க முடியாது, குழப்பங்கள் ஏற்படும், உடல் ரீதியான மன ரீதியான சந்தேகங்கள், எனக்கு நோய் இந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். நீங்களாவே பார்த்தீங்களா, யாராவது டெஸ்ட் பண்ணி பாருங்க. கன்னி லக்கணம் கன்னி ராசி, அதில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. ஒன்று சூரியனுடைய ஸ்டார், அப்போ கொஞ்சம் கான்ஃபிடண்டாக இருப்பாங்க, உத்திரம். அஸ்தம் சந்திரனுடைய ஸ்டார்லேயே சந்திரன் அங்கே இருக்கும், அதுதான் இன்னும் குழப்பம். அடுத்தது செவ்வாயினுடைய ஸ்டார், செவ்வாய் ஸ்டார்ல சந்திரன் இருந்தா சந்திரன் செவ்வாய் வந்து எட்டுக்குடியவனுடைய ஸ்டார். அப்போ அடிக்கடி தடுமாற்றங்களும் முக்கிய முடிவுகள் எடுக்க முடியாத சூழல் வருது இல்லையா? அப்ப சந்திரன் இருந்தாலே கெடுது. ரைட். அடுத்தது சனி. சார் சனி இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி லக்னத்துல இருக்கிறார் சார், அது திசை வரும்போது பார்ப்போம்.
யோகாதிபதி திசை வரும்பொழுது பார்ப்போம். ஆனால் சனி இயல்பாக லக்னத்தில் இருந்தால் அப்போ சோம்பல், சோர்வு, மந்தம், ஞாபக மறதி, கவன தடுமாற்றங்கள், ஆக இந்த எதையுமே நாம் வந்து உடனடியாக பெற முடிவதில்லை. எந்த ஒரு சந்தோஷங்களும் தாமதமாக கிடைக்கிறது. இதே இங்க செவ்வாய் சேர்ந்து விட்டால், இப்போ ஆறாம் பாவாதிபதி எட்டு குடையவன், ஆறு எட்டு லக்கணத்துல இருக்கு. ஆறு எட்டு, ஆறு குடையவனும் எட்டு குடையவனும் லக்கணத்துல இருக்கலாமா? என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த கன்னி ராசி கன்னி லக்கணக்காரர்கள் சாத்வீகமாக இருக்கிறார்கள், பொறுமையாக எதிர்கொள்கிறார்கள், அமைதியாக. ஆனால் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்நீச்சலையும் போட்டு கொண்டிருக்கிறார்கள் சனி செவ்வாய் லக்கணத்தில் இருக்கும்பொழுது. அப்ப அந்த லக்கணம் கெடுகிறது அல்லவா? ஆக அந்த செவ்வாய் தன்னுடைய அட்டமாதிபதி சாரத்திலே இருந்தால் சிக்கல். அதே மாதிரி அந்த சனியும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அட்டமாதிபதி நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னு வைங்க, சித்திரை நட்சத்திரம். அப்ப ஜாதகர் துன்பங்களையும் சிக்கல்களையும் சந்திக்கிறார். ஆக ராகு, இந்த லக்னத்தில் ராகு இருந்து அந்த திசை, கன்னி லக்கணம் கன்னி ராசி, இது உத்திர நட்சத்திரம்னு வைங்களேன். இப்ப ராகுனுடைய திசை போகும். எப்போ ஒரு இருபது வயசுல இருந்து முப்பத்தெட்டு. சந்திரன் ராகு லக்கணம் வந்து நல்ல நூதனமான அறிவுடைய லக்கணம். ராகு அப்படிங்கிறது நூதனமான முறையில சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழி. பட் சந்திரனோட சேரும்போது தன்னுடைய ஆசைகளையும் பேராசைகளையும் ஏற்படுத்தி விட்டுடும். தவறான அதே நேரத்தில் ஷார்ட்கட்ல அது மாதிரிலாம் போகக்கூடாது, போனீங்கன்னா சிக்கல். உங்களுடைய லக்னம் இப்போது பிளாங்கா இல்லை. ஒன்று அங்கு ராகு, இன்னொன்று சந்திரன். இந்த ரெண்டு காம்பினேஷன்ஸ் என்ன செய்யும் அப்படின்னா எதிர்பாராத விதமான உங்களுக்கு நஷ்டங்களையும் பிரச்சனைகளையும், அதே மாதிரி இது நாம் சில ரூட் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா நல்ல எப்போதுமே வந்து மெயின் ரோட்லேயே போகணும். எப்போ நீங்கள் போனீங்கனாலுமே ஒரு பைபாஸ்லேயே போகணும். ஷார்ட்கட் ரூட்னு போகிறோம்னா மாட்டிக்குவோம். ஆக திட்டமிடுதல், செயல்படுத்துதல் ரெண்டுமே ராசி லக்கணம். அந்த ரெண்டு ராசி லக்கணத்தையும் ஒரு ராகு உட்கார்ந்து கெடுத்துருது. அந்த திசையும் நடக்கும் பொழுது கூடா நட்பு கேடாய் முடியும், பேராசை பெருநஷ்டம். புரியுதுங்களா? ஒரு நிகழ்ச்சி நம்ம பண்றோம் அப்படின்னா அது பயனுள்ளதாக இருக்கணும். இப்ப கேது சந்திரன் சேர்க்கை, சார் அவரை இவரை புரிஞ்சுக்கவே முடியாது சார், முடிவு எடுக்கவே மாட்டாரு, வித்தியாசமாகவே பேசுறாரு, விதவிதமா அவர் ஆராய்ச்சி பண்றாங்கிறாரு, ஏதோ சித்தர்களை பத்திலாம் சொல்லிட்டு இருக்கிறாரு, என்னென்னமோ சொல்றாருங்க சார், எங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அவருக்கே புரியாது. கேது சந்திரன் சேர்க்கை அவருக்கே புரியாது. இது ஏதாவது நல்ல நட்சத்திர சாரங்கள் பெற்றிருக்குமே ஆனால் அது இந்த நிகழ்ச்சியில சொல்ல முடியாது. ஏதாவது உங்க ஜாதகத்தை கொடுத்து மற்ற பாவக அமைப்புகளை வச்சு நம்ம வேணா சொல்லலாம். இந்த கேது சந்திரன் நிராசைக்கு உண்டான கேது, சித்தாந்தங்கள், வேதாந்தங்கள், ஸ்பிரிச்சுவல், அந்த மாதிரி ஞான மார்க்கம், ஞானத்தை நோக்கிய ஒரு ஒரு இவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஞானத்தை ஞானத்தை நோக்கிய பிரயாணத்தில் இருக்கேன் அப்படின்னாருன்னா ஓகே. இப்போ ராகு தசை போயிட்டு இருக்கு, உத்தர நட்சத்திரங்க, ராகு அதனுடைய பிடியில லக்கணம் சந்திரன் எல்லாம், கேதுவனுடைய பிடியில லக்கணம் சந்திரன் எல்லாம். ஆக இவர் வந்து நான் எப்படி போயிட்டு இருக்கேன் ஸ்பிரிச்சுவல்ல அப்படின்னா அவ்வளோதான், மாற்ற முடியாது. ஆக இந்த இடத்துல சனி பிளஸ் ராகு, இப்ப ராகுனுடைய திசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா ஆசையையும் அதிகரிக்கும், கடனையும் அதிகரித்து விடும், லாபத்தையும் அதிகரிக்கும், பிரச்சனைகளையும் அதிகரிக்கும். எல்லாம் இருக்குங்க, நல்லா பண்ணிட்டு இருக்கோம். பட் கடன் ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். வெளிநாட்டு தொடர்பு நீங்க சொன்ன மாதிரி ராகு கேதுக்கள் வெளிநாட்டு தொடர்பு அதுவும் போயிட்டு இருக்கு. பட் ம மைண்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் இன்னும் பத்தில் பத்தில் நாலு ப்ளஸ் நாலு எட்டு மாடி கட்டியாச்சு பத்தில் ங்கிறத அது உருவாக்கி விட்டுருந்த ராகு. சனி ஆசைக்காரன், ராகு மோசக்காரன், அதையும் பார்க்கணும். ஆக சந்திரன் நம்ம இதை நம்பிட்டு இருக்கக்கூடாது. இது போன்ற அமைப்பெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் கேர்ஃபுல்லாகவும் கவனமாகவும் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா நாம் எடுக்கிற முடிவுகள் தான் லக்னம் சார், புரியுதா? நான் இதை தேர்ந்தெடுத்தேன், நான் இதை செலக்ட் பண்ணேன், இந்த செலக்ட் பண்ணதுனால நான் நல்ல பெனிஃபிட் அடைஞ்சேன்னு இருக்கணும். இதை நான் செலக்ட் பண்ணதே தப்பு அப்படின்னு இருக்கக்கூடாது. எங்கேயாவது ஒரு தவறான ஒரு பழக்க வழக்கங்களை கற்றவர் என்ன சொல்றாரு? ராகு பிளஸ் சந்திரன் இருக்கு, அந்த திசை வருது. அவர் தன்னுடைய மகனுக்கு என்ன சொல்றாரு? தயவுசெய்து நீ இது போன்று பழக்கங்களை பழகாதே, அது உனக்கு நல்லதில்லை. யார் சொல்றா? ராகு சந்திரன் சேர்க்கை. இதே குரு சந்திரன் சேர்ந்தால் எப்பொழுதுமே ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள் உடையவர்களாகவும் பேராசை இல்லாதவராகவும் அற்புதமான யதார்த்தமான இந்த சமுதாயத்தினால் அவருக்கு பாதிப்பு. இவர் நல்லவர், மிகவும் நல்லவர், குருவை தூக்கி போட்டீங்கன்னா அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், லக்கணத்தில் குரு இருந்தால். அதெல்லாம் அந்த பழைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு ஆவல் இருந்தால் உங்களுடைய nine eight four double two zero eight six double five இந்த நம்பரில் ஒரே ஒரு பதிவு மட்டும் போடுங்க. Send me your old videos, kanni லக்கணம் அல்லது கன்னி ராசி அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த நிமிஷம் அனுப்பி விட்டுருவேன். சரி, இதெல்லாம் இந்த லக்கணத்தில் ஆக்குபை பண்ண பிளானட்டை வச்சு சொன்னோம். சனி செவ்வாய் சேர்க்கை, சனி கேது சேர்க்கை, அதே மாதிரி சனி ராகு சேர்க்கை, சனி சந்திரன் செவ்வாய், சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, சந்திரன் சனி சேர்க்கையெல்லாம் லக்கணத்துல எந்த கிரகமும் இல்லைன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த லக்னாதிபதி கெடுமா சார்? கெடும். இந்த இடத்துல புதன் லக்னாதிபதி எட்டில், இங்க செவ்வாய், இப்பவும் கெட்டு போகும். ஏன்? எட்டுக்குடையவனும் லக்னாதிபதியும் பரிவர்த்தனை யோகம். இதுல ஏதாவது ஒரு திசையோ புத்தியோ நடந்ததுன்னா அப்ப சிக்கலவே மாட்டும், தேவையில்லாத வம்பு வழக்குகளை சிக்கலை மாட்டும். ஆறாம் இடத்தில் நல்லது, இது ஒன்றும் பெருசா கெடுதல் இல்லை. லக்னாதிபதி ஆறாம் இடத்தில், ஆறு கூடையவன் லக்னத்தில் சனியும் இருந்தால்தான் கெடுதல். எங்கேயாவது பெருசா லோன்ல போய் கடன்ல போய் மாட்டி விட்டுரும். அந்த திசையோ புத்தியோ இருக்கக்கூடிய காலங்கள் கவனமாக இருக்கணும். ஆக லக்னாதிபதியே பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயிடுச்சுன்னா சார், இது வந்து தான் தான் பெற வேண்டிய முன்னேற்றங்கள் உயர்வுகளை இன்னொருவரை பெற வைத்து அதன் மூலம் ஜீவனத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு. இவங்க தான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு நல்லா கடுமையாக உழைக்கிறாங்க மற்றவங்களுக்கு. வேறு நாடு, வேறு மாநிலம், சொந்த ஊரை விட்டு வேற ஊர்ல மைக்ரேட் ஆகிறது, அதெல்லாம் லக்னாதிபதி பன்னிரெண்டில். இதுவும் கெட்டதுதான் நம்ம எடுத்துக்கணும். இதுல நல்லது என்ன அப்படின்னா, செய்யற வேலைக்கு தகுந்த சம்பளம் நமக்கு கிடைச்சிருது. சரிங்களா? ஆக லக்கணம் எப்படி கெடும், ராசி எப்படி கெடும்? கெட்டுவிட்டால் உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது சொல்லுவோம், இந்த மாதிரி சாயர்னா முறம் முழம் சறுக்கிறது சார், நினைக்கிற ஒண்ணு நடக்கிறது வேறையா இருக்கு சார், என்கிட்ட நல்ல டேலண்ட்லாம் இருக்குங்க சார், ஏன் சார் எனக்கு முன்னேற்றம் கிடைக்கல? நல்லா ஆய்வு செஞ்சு பாருங்க. ஒன்று லக்கணம் கெட்டிருக்கும், அல்லது இந்த லக்னாதிபதி போய் இந்த எட்டாம் இடத்துல சேர்ந்து இங்க இருந்துக்கிட்டு அங்க செவ்வாயோட சே சந்திரன் கன்னி லக்கணம் மேச ராசி, இந்த சந்திரன் வந்து என்ன ஆயிடுச்சு, லக்னாதிபதி இங்க எட்டாம் இடத்துக்கு கெட்டு போச்சு, ராசிமானமும் கெட்டு போச்சு, ராசியும் கெட்டு லக்ன அதிபதியும் கெட்டு, லக்னம் நல்லா இருக்கு. பட் இவர் என்ன பண்றாருன்னா, ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பார்க்க போறாரு, அவரு அவரு அவர் பார்க்க போற நேரம் அவரு பிஸியா இருக்காரு, இவருக்கு எதுவுமே அவர்கிட்ட இருந்து சிறப்பாக கிடைக்கல. என்ன காரணம்? இவர் எய்ம் பண்ணது அந்த டைம், அவரை போய் பார்க்க போன டைம் சரியில்லை. லக்னாதிபதி எட்டு, ராசியும் கெட்டு போச்சு. அப்ப எல்லாமே என்ன ஆயிடுது, இவர் ஒரு இடத்துல மூணு மாசம் வேலை பார்க்குறாரு, ரெண்டு மாசம் வேலை பார்க்குறாரு, யாருமே வேலைக்கு வச்சுக்க மாட்டேங்கிறாங்க.
அனுப்பி விட்டே இருக்கிறாங்க. இவருக்கு எந்த மாதிரி சொன்னாலும் இவர் என்ன செய்யணும், எதையாவது ஒன்றை நன்றாக தேர்ந்தெடுத்து அதில் சிறப்பாக தன்னை அதை வந்து செலுத்தினாருன்னா வெற்றி கிடைக்கும். இதுதான் பரிகாரம். சரிங்களா? எனக்கு தெரிந்து வருங்கால ஜோதிடர்களுக்கும் வருங்கால சந்ததிகளுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இது போன்ற ஒவ்வொரு வீடியோக்களும் பயனுள்ளதாக போட்டுவிட்டால் அதில் டேக் டைவர்சன், மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுப்பது எப்படி என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு வாழ்வில் வெற்றி பெறலாம் என்று என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.